இந்த அமாவாசையை பத்தி நம்ம பேசுறப்ப, அதுவும் ஆடி அமாவாசை முக்கியமா பேசுறோம் அப்படின்னா, இந்த பித்ருக்கள் இருக்காங்களே, இந்த குடும்பத்துல சின்ன குழந்தையில ஒரு பன்னெண்டு வயசுக்குள்ள இறந்த சில ஆத்மாக்கள் இருக்கும். அந்த ஜெனரேஷன்ஸ்ல திருப்பி மீண்டும் பிறந்து வருவாங்க. ஒரு இதுல ரெண்டு பேர் இருக்கக்கூடிய அமைப்பு அமாவாசையில பிறந்தவங்க தானும் சிந்திச்சு அந்த ஆன்மாவும் சேர்ந்து உதவி பண்ணும். இந்த அமாவாசையில பிறந்தவங்களுக்கு தான் வலிய மறந்து இருக்கக்கூடிய அமைப்பும் அமாவாசையில பிறந்தவங்களுக்கு இருக்கும். நிறைய அதாவது அவப்பெயர் வாங்கிட்டு வந்தா கூட அதை தொடச்சு போட்டுட்டு போகக்கூடியவங்களா இருப்பாங்க. காயங்கள் இருந்தாலும் வடுவே இல்லாம மறையறவங்களும் அமாவாசை தான். அந்த பியூபர்ட்டி ரிலேட்டடா அவங்களுக்கு வந்து அந்த ஏப்ரல் மாசம் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து அந்த மூன்று நாட்கள் வருது.
ஆமா,
அந்த சக்தி, அதோடைய எனர்ஜி லெவல் அப்படின்லாம் பாக்குறப்போ, நம்ம ஆடி அமாவாசையில எல்லாம் போயிட்டு காமாக்கியாலாம் போயிட்டு வரோம்னா எதுவும் வேண்ட கூட தேவையில்லை.
இந்த ஆடி அமாவாசையில நம்ம இந்த வழிபாடு பண்ணலாம், இது போக வேற தானங்கள்னு கொடுக்கணும், வேற அன்னைக்கு வேற என்னெல்லாம் பண்ணலாம், எதை பண்ணக்கூடாது, தவிர்த்துடணும், கண்டிப்பா இதை செய்யாதீங்கன்னா என்ன மாதிரி விஷயம்?
ஆடி அமாவாசை டைம்ல எல்லாம் வந்து
பிரணவ மந்திரம் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஜோதிடம், ஆன்மீகம், வாஸ்து சம்பந்தப்பட்ட பதிவுகள் பார்த்துட்டே வரோம். அந்த வகையில இன்னைக்கும் வர இருக்கிற ஆடி அமாவாசையினுடைய சிறப்புகள் என்ன, அன்னைக்கு நம்ம பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன அப்படிங்கிறத பத்தி தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்கறதுக்காக ரைட்டர் மற்றும் astrology ரிசர்ச்சர் திருமதி Jeevitha Sureshkumar அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம். பிரணவ மந்திர நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். பிரணவ மந்திரம் சேனலுக்கு இன்னும் மென்மேலும் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வரணும் அப்படின்னு நான் வாழ்த்துறேன்.
நன்றி மேம். நன்றி மேம், நன்றி. உங்களுடைய முகம் அப்படிங்கிறது நிறைய இடத்துல பதிவு செய்யப்பட்ட ஒரு முகம், பரிச்சயமான முகம். ஜோதிட ரீதியா நிறைய நீங்க பதிவுகள் கொடுத்துருக்கீங்க, அது எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன்னா யதார்த்தத்தை கலந்து தரக்கூடிய ஒரு பர்சன் நீங்க. இப்போ வரக்கூடிய ஆடி அமாவாசை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பித்ருக்களுக்கான ஒரு விஷயம்ன்றது பேசிக்கா தெரியும். அது இந்த வருடம் எப்போ வருது, அன்னைக்கு நம்ம என்ன மாதிரி விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறத பத்தி ஒரு தெளிவான விளக்கம்.
ஆடி அமாவாசை அப்படிங்கிறது இந்த தடவை ஜூலை இருபத்தி நாலு வருது, புனர்பூச நட்சத்திரத்துல வருது. புனர்பூசம் அப்படின்னாலே என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ஒரு பழைய விஷயத்திலிருந்து மீண்டு புது விஷயத்துக்கு மாறிக்கணும். புனர்பூசம்ங்கிறது புணர்ந்து நல்ல விஷயமா மாத்திக்கிறதுக்கு தான், பாசிட்டிவிட்டி தான் வந்து புனர்பூசம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அது ஆடி அப்படிங்கிறது இந்த சந்திரன் சூரியன் ஒரு சேர ஒரு இடத்துல இருக்கிறப்ப அதுல இருந்து, அதாவது இந்த அமாவாசையை வந்து நம்ம வளர்ப்பிறைன்னு சொல்ல முடியாது, தேய்பிறைன்னு சொல்ல முடியாது. அது தொடக்கமும் இல்லை முடிவும் இல்லை. அங்க இருந்து ஒரு விஷயம் ஜீரோல நிக்குது அப்படிங்கிறப்போ நம்ம என்னதான் ஜீரோல போனா கூட அங்கிருந்து ஒரு ஸ்டார்ட்னு ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறது தான் வந்து புனர்பூச நட்சத்திரமும் அதுதான் சொல்லும். புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களை பார்த்தீங்கன்னா எவ்வளவு நிறைய லைஃப்ல அப்டக்கல்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. அதுல இருந்து தான் வழிகளே கண்டுபிடிப்பாங்க அவங்க. அதனாலதான் அமாவாசையில பிறக்கிறவங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
இப்ப அமாவாசையில பிறக்கிறவங்களை பார்த்து சில பேர்லாம் பயந்துப்பாங்க. என்ன எப்படி அவங்கள பார்க்கணும்னு கூட அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அமாவாசையில வந்து ரெண்டே கேட்டகரி நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஜீரோ பின்னாடியும் போகலாம் முன்னாடியும் போகலாம்.
முன்னாடி
அதை எதை அவங்க சூஸ் பண்றாங்களோ அமாவாசையில பிறந்தவங்களுக்கு மட்டுமே விதியை மாற்றக்கூடிய அமைப்புங்கிறது எப்பவுமே உண்டு.
இந்த இடத்துல அவங்களுக்கு கெட்ட பேர், அவப்பெயர்கள் ஏற்படுற மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறாங்க அந்த அமாவாசை திதியில.
ஆமா, அதுதான் அவங்க எந்த வழியை சூஸ் பண்றாங்கன்னு.
கரெக்ட்.
அமாவாசையில பிறந்தவங்க ஒன்னும் நல்ல பேரே வாங்கிட்டு இருப்பாங்க, இல்ல கெட்ட பேரே வாங்கிட்டு இருப்பாங்க.
ம்.
சில பேர்த்துக்கு வந்து அமாவாசையில பிறந்தவங்கள வந்து அவங்க போற இடம்லாம் செழிப்பா இருக்கும், போற இடம்லாம் கூட்டம் வந்துட்டே இருக்கும். அவங்க எந்த பாதையை சூஸ் பண்றாங்கன்னு ஒண்ணு இருக்கு. சில பேர் அமாவாசையில பிறந்தவங்கள பாத்தீங்கன்னா முடக்கு ஜாதகம்னு சொல்லி திறந்து கூட பார்க்க மாட்டாங்க.
கரெக்ட்.
ஏன் அப்படின்னா அமாவாசையில பிறந்தவங்களுக்கு கிரகங்கள் சில நேரங்கள்ல வேலையே பார்க்காது, கர்மா தான் வேலை பார்க்கும்.
ஆமா. ஓகே.
அமாவாசையில பிறந்தவங்களே வந்து பித்ருக்கள் தான் அவங்க.
ம்.
அந்த பித்ருக்கள் தான் அமாவாசையிலே பிறந்து வருவாங்க. ஸோ இந்த அமாவாசையை பத்தி நம்ம பேசுறப்ப, அதுவும் ஆடி அமாவாசை முக்கியமா பேசுறோம் அப்படின்னா, இந்த பித்ருக்கள் இருக்காங்களே, இந்த குடும்பத்துல சின்ன வயசுல இறந்தவங்களா இருப்பாங்க அந்த காலத்துல எல்லாம்.
ஆமா.
இவங்க வந்து ஓல்டு சோல்ஸ் கிடையாது அமாவாசையில பிறக்கிறவங்க. அதாவது வயசாகி வந்த ஓல்டு சோல் கிடையாது. சின்ன குழந்தையில ஒரு பன்னெண்டு வயசுக்குள்ள இறந்த சில ஆத்மாக்கள் இருக்கும் அந்த ஜென்ரேஷன்ஸ்ல, திருப்பி மீண்டும் பிறந்து வருவாங்க. அதே கேரக்டரைசேஷன்ஸ்ல பிறந்து வருவாங்க. என்னென்னலாம் அந்த ஆன்மா வந்து அனுபவிக்கணும்னு நினைச்சிச்சோ அதே குழந்தைத்தனத்தோட தான் வருவாங்க. ஸோ அவங்களுக்கு அவங்க ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு வித்தியாசமா துரு துருன்னு இருக்கிறது, கொஞ்சம் ஸ்பான்டேனியஸாக திங்க் பண்றது, இது வந்து ஒரு இதுல ரெண்டு பேர் இருக்கக்கூடிய அமைப்பு. அமாவாசையில பிறந்தவங்க தானும் சிந்திச்சு அந்த ஆன்மாவும் சேர்ந்து உதவி பண்ணும்.
ம்.
இந்த அமாவாசையில பிறந்தவங்களுக்கு தான் நெருப்பு காயங்கள் ஜாஸ்தி ஆகும்.
ஓகே.
ஆனா அது சீக்கிரம் குணமும் ஆயிடும். சுவடே இல்லாம போறவங்களும் அமாவாசையில பிறந்தவங்களுக்கு உண்டு. ரொம்ப சின்ன வயசுல இப்ப நிறைய பேர் ரிலேட் பண்ணி பார்ப்பாங்க, பட்டு பட்டுன்னு கீழே விழுவாங்க, டக்குன்னு ஒரு நெருப்பு காயம் வரும், பெரிய ஸ்கேர் இருக்க மாதிரி ஸ்கின்ல எல்லாம் நிறைய இஷ்யூஸ் வரும். ஆனா அதுக்கான எந்த சுவடுமே அவங்களுக்கு இருக்காது. அது ஆறுறப்போ அது எப்படி ஆறுச்சுன்னே தெரியாது. வலியை மறந்து இருக்கக்கூடிய அமைப்பும் அமாவாசையில பிறந்தவங்களுக்கு இருக்கும். நிறைய அதாவது அவப்பெயர் வாங்கிட்டு வந்தா கூட அதை தொடச்சு போட்டுட்டு போகக்கூடியவங்களா இருப்பாங்க. காயங்கள் இருந்தாலும் வடுவே இல்லாம மறையறவங்களும் அமாவாசை தான். அதனால அமாவாசையில பிறக்கிறவங்கனாலே அவங்க வந்து பாசிட்டிவிட்டியை சூஸ் பண்ணிட்டு இதுதான் என்னோட லைஃப் அப்படின்னு கரெக்டாக சூஸ் பண்ணி போயிட்டாங்க அப்படின்னா லைஃப் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து பித்ருவும் தெய்வமும் சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய அமைப்பு அமாவாசையில பிறந்தவங்களுக்கு உண்டு. ஸோ இந்த ஆடி அமாவாசையை பத்தி நம்ம பேசணும்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்படி பார்க்குறப்ப இது பெண் சக்திக்கு ரொம்ப உகந்ததா இருக்குங்கிறதுனால தான் நம்ம ஆடி அமாவாசைன்னு வரப்போ வந்து பெண் தெய்வத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுக்குறோம்.
ஆடில. ம். ம்.
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இது ராகுவும் கேதுவும் சம்மந்தப்பட்டது.
ம்.
இந்த ராகு கேது சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னாலே இப்போ ராகுக்கு வந்து எல்லையே கிடையாது. கேது வந்து தலை இல்லாம தான் என்ன பண்ண போறோனே தெரியாது. ஸோ இந்த கேது அப்படின்னு பாக்குறப்போ இந்த ராகுவும் கேதுவும் தாய் தந்தைக்கான ஒரு பித்ரு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். ஸோ அப்பா சைட்ல பித்ருக்கள் இருப்பாங்க இல்லையா, அது வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாதது.
ஆமா. ஓகே.
இப்போ கேதுன்னு பாக்குறப்ப அம்மா சைடு அப்படின்னு பாக்குறப்போ குணாதிசயங்கள் மட்டும் அந்த குடும்பத்துல இருக்கவங்கள தாக்கிட்டே இருக்கும், லைஃப் ஸ்டைல் தாக்கிட்டே இருக்கும். ராகு சம்பந்தப்பட்டது வந்து அந்த ஃபேமிலி மெம்பர்ஸோடைய அந்த குடும்பம், அந்த வாழ்வியல் எல்லாத்தையுமே தாக்கிட்டு இருக்கும்.
ம்.
நம்மளை சுத்தி என்ன நடக்குது, ஏன் நம்ம இப்படி யோசிக்கிறோம், சொத்து பிரச்சனை வர்றது எல்லாமே ராகு சம்பந்தப்பட்டது.
ம்.
அப்ப அந்த டைம்ல வந்து எதுவுமே கண்ட்ரோல் இல்லாம போயிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. அந்த டைம்ல தான் வந்து கேது சம்பந்தப்பட்ட காலபைரவர் வழிபடுறதாகட்டும், உக்கிர தெய்வம் காளி, தூமாவதியெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
ம். ம்.
அந்த அந்த தூமாவதியெல்லாம் வந்து கிட்டத்தட்ட காளியோடைய அம்சம்தான்.
ஓகே.
தூமாவதியை வந்து அவ்வளோ சீக்கிரம் வழிபட மாட்டாங்க, பயம். தூமாவதிங்கிறது மயானத்துல இருக்கக்கூடியது.
ம்.
மயானத்துல இருளா உட்கார்ந்துட்டு அந்த கர்மாக்கு என்னவோ தூமாவதியை பார்த்தாலே ஓடிடுவாங்க.
இருக்கக்கூடிய.
அதுதான் வந்து இன்னொரு வேர்ஷன் ஆஃப் காளி. ஸோ அந்
அதாவது இந்த அங்காள பரமேஸ்வரிய வந்து அந்த அம்பாள வந்து எப்பவுமே அந்த சுடுகாட்டுல தான் அந்த ஹரிச்சந்திரனோட சேர்த்து வச்சிருப்பாங்க.
ஆமா
அங்க வரக்கூடிய ஆத்மாக்களுக்கு அந்த பரமேஸ்வரி தாயுடைய அந்த பாதத்துல சரணாகதி. அப்ப இவங்களும் அந்த மாதிரி ஒரு கேட்டகரி தான்.
ஆமா இவங்க தூமாவதி வந்து கையெல்லாம் எடுத்து கும்பிட மாட்டாங்க.
ம்.
தூமாவதிக்கு வந்து ஈவிரக்கமே கிடையாது. காளியோடைய அது அது ஒரு டார்க் அம்சம். அது வந்து கேது. தவறுனா தவறு தான், பனிஷ்மெண்ட்லாம் கொடுத்தா தாங்கவே முடியாத ஒரு அமைப்பு, அந்த இருள்ல இருந்துட்டு பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ அதோடைய இன்னொரு பாசிட்டிவ் வெர்ஷன் தான் நம்ம காளி அப்படின்னு பார்க்கறது. காளி கிட்ட யாராலையுமே இருக்க முடியாது. சிவனால கூட வந்து சிவன் தான் வந்து கடைசியில காளியோடைய அந்த உக்கரத்தை அடக்குனாருன்னு சொன்னா கூட சிவனும் பலியானார் தான் காளி கிட்ட.
கண்டிப்பா.
அந்த மாதிரி ராகுக்கு எல்லை இல்லை. ராகு வந்து இல்யூஷன். அந்த இல்யூஷனை ஒரு கண்ட்ரோல் பண்ணுது, அந்த சக்தியை கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னா அது வந்து பெண் சக்தி தான் அது கண்ட்ரோல் பண்ணும்.
கண்டிப்பா.
ஸோ இப்போ நம்ம சொல்கிறோம் காமாக்கியா, காமாக்கியா அப்படின்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அந்த அந்த பியூபர்ட்டி ரிலேட்டடாக அவங்களுக்கு வந்து அந்த ஏப்ரல் மாதம் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து அந்த மூன்று நாட்கள் வருது அந்த சக்தி.
ஆமா. ஆமா.
அதோடைய எனர்ஜி லெவல் அப்படின்லாம் பார்க்குறப்போ நம்ம ஆடி அமாவாசையிலெல்லாம் போயிட்டு காமாக்கியாலாம் போயிட்டு வரோம்னா எதுவும் வேண்ட கூட தேவையில்லை.
ம்.
காலடி எடுத்து வச்சுட்டு அங்க அங்க வந்து பிரசாதமாவே அந்த சிகப்பு துணியை தான் கொடுப்பாங்க. அது மேல போட்டு வச்சுட்டு அதை பேசாம வாங்கிட்டு வந்தாலே இந்த ராகு கேது சம்பந்தப்பட்ட இந்த அமானுஷ்யம் சம்பந்தப்பட்ட இருள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அடிச்சு தூக்கி கிளியர் பண்ணிடும். நிறைய பேத்துக்கு காமாக்கியா அப்படிங்கிறது என்னன்னு தெரியாது. ஏன்னா அகோரிகள் போகக்கூடிய இடம், அங்க மாந்திரிகம் பண்ணக்கூடிய இடம் அப்படிங்கிறத விட பூர்வ ஜென்ம கனெக்டிவிட்டி இருந்தா மட்டும்தான் காமாக்கியா போக முடியும்.
ஆமா. நிச்சயமாக.
அதுவும் பெண் சக்தி சம்பந்தப்பட்டது. ஆனா ஆண்கள் அதிகமா வரக்கூடிய இடம் அது.
ம்.
ஆண்கள் அங்க வந்து டோட்டல் சரணாகதி ஆகக்கூடிய அமைப்பு அந்த இடத்துல.
அதான் இந்த இடத்துல ஒரு சின்ன சரித்திரத்தை யோசிச்சோம்னா, அம்பாளுடைய பூலோகத்துக்கு வரும்போது அவங்களுடைய பாகங்கள் ஒவ்வொரு இடத்துல சிதறி விழும்பொழுது அந்த மெயினான அந்த ஒரு பெண்ணுக்கான அந்த ஒரு மெயினான அங்க உறுப்பு விழுந்த இடம்தான் அந்த காமாக்கியா கோவில் அப்படின்னு சொல்லப்படுறது.
ஆமா ஆமா, அதுதான் அந்த பெண் சக்தி விழுந்த இடம்.
ம்.
அதாவது உயிருள்ள இடம் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் அந்த இடத்துல வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை உயிர் இருக்கிற மாதிரியே இன்னும் அந்த ஊற்று எங்கிருந்து வருதுன்னு யாராலையும் கண்டே பிடிக்க முடியாத ஒரு அமைப்பு.
கண்டிப்பா. தெரியல. ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி டைம்ல ஆடி அமாவாசையில இந்த காமாக்கியா கோயிலுக்கெல்லாம் போயிட்டு பேசாம அமைதியா உட்காந்துட்டு எதுவும் கேட்காம வந்தாலே அந்த எனர்ஜி அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டி கொடுத்துரும், அவ்வளோ நல்லது கொடுத்துரும்.
ஆமாம்.
ஒரு தடவை போயிட்டு வந்தாலே பலன் அதிகம். தூமாவதிங்கிறது ஆன்மாக்கள் சூழ்ந்து இருக்கக்கூடியது. அதுதான் வந்து இந்த ஆடி அமாவாசையில நம்ம பித்ருக்களுக்கு பண்றோம் இல்லையா, அந்த தூமாவதி வழிவிடும். நம்ம யமன், யமனோட ரிலேட்டட் அவங்க உயிரை எடுக்கக்கூடிய சக்தி உடையவங்க தூமாவதி.
ம். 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 ஓகே.
ஈவிரக்கம் எதுவுமே இல்லாம அந்த மாதிரிலாம் இருக்கப்போ இந்த மாதிரி எனர்ஜிஸ் எல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அமைப்பு வந்து தூமாவதிக்கும் உண்டு. அப்போ இந்த மாதிரி காளியை வழிபடுறப்பவும் யமனையும் நினச்சிக்கணும், காலபைரவரையும் நினச்சிக்கணும். காலபைரவர் தான் நம்மளுடைய கர்மா கழிக்கக்கூடியவர். காலபைரவருக்கும் அந்த பவர் உண்டு. ஏன்னா ஆன்மாக்கள்லாம் போய் கிட்டத்தட்ட சரணாகதி ஆறுது நம்ம மயானத்திலேயே பார்த்துருப்போம். காலபைரவர் தான் வச்சிருப்பாங்க, காலபைரவர் காளி அந்த மாதிரி வச்சிருப்பாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் சரியான ஒரு வழிபாடு பண்றப்ப பாசிட்டிவிட்டி அப்படிங்கிறது வர ஆரம்பிக்கும்.
நிச்சயமாக. ஏன்னா அந்த பித்ரு சாபத்துக்கு நம்ம முன்னோர்களுக்கு படையல் போட்டு அவங்களுக்கான அந்த ஒரு இத்தனை வருஷமா நம்ம அந்த கடமையை விட்டிருந்தோம்னா அதை சரி செய்யறதுக்கு தான் வந்து இரண்டு மெயின் அமாவாசை சொல்றாங்க. தை அமாவாசை ஒண்ணு, ஆடி அமாவாசை ஒண்ணு, அப்புறம் மகாலய பட்சம்னு ஒரு விஷயம். இந்த ஆடி அமாவாசையில நம்ம இந்த வழிபாடு பண்ணலாம். இது போக வேற தானங்கள்னு கொடுக்கணும், வேற அன்னைக்கு வேற என்னெல்லாம் பண்ணலாம், எதை பண்ணக்கூடாது, தவிர்த்துடணும், கண்டிப்பா இதை செய்யாதீங்கன்னா என்ன மாதிரி விஷயம்?
ஆடி அமாவாசை டைம்ல எல்லாம் வந்து நிறைய நீர் தானங்கள், ஏன்னா அது உக்கரம் நெருப்பு சம்மந்தப்பட்டது, தணிக்கிறதுக்கு தான் எல்லாமே நம்ம பண்றது. அந்த கால சமயத்துல வந்து காற்றும் அதிகமா இருக்கும். அப்போ இந்த காற்றும் நெருப்பும் சேருதுன்னு வச்சுக்கோங்களேன். நெருப்பு வந்து எந்த எல்லைக்கு வேணாலும் போகும், அதை தணிக்கிறதுக்கு தான் வந்து நம்ம நீர் கொடுக்குறோம். ஸோ இது வந்து பஞ்சபூதத்தையும் அடக்கிற விஷயம். அதனால தான் வந்து கூழ் கொடுக்கறது, மோர் கொடுக்கறது அப்படின்னு போறப்ப நிறைய தாகங்கள் தணிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு இந்த வருஷம் இன்னும் நிறைய செய்ய வேண்டியதா இருக்கு. ஏன் அப்படின்னா இப்போ வந்து இப்போ வர காலகட்டங்களில் நம்ம நெருப்பு சம்பந்தப்பட்ட கோர நிகழ்ச்சிகள் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம்னா அது செவ்வாயின் ஆதிக்கம், செவ்வாய் கேதுவோட ஆதிக்கம்.
கண்டிப்பா.
அதை பத்தி நம்ம விரிவா இன்னொரு இதுல பேசலாம். ஆனா இந்த காம்பினேஷன்ல இருக்கப்ப இன்னும் நெருப்பு சம்பந்தப்பட்ட உக்கர சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்னும் அதிகமா இருக்கிறதுனால நீர் தானம் அதிகமா பண்ணணும்.
கண்டிப்பா.
யாரு யாரும் தண்ணி கேட்கறதுக்கு முன்னாடி கொடுக்கறது, பறவைகளுக்கு கொடுக்கறது, பிராணிகளுக்கு கொடுக்கறது, நீர் சம்மந்தப்பட்டது கொடுக்க கொடுக்க கொடுக்க, அதுவும் மோர் அப்படிங்கிறது கொடுக்க கொடுக்க அது லக்ஷ்மி கடாட்சம். பகல்ல தான் அது கொடுக்கணும். ஸோ அது கொடுக்குறப்போ நமக்கான கர்மாங்கிறது தனியாக ஆரம்பிக்கும். ஏன்னா ஒரு ஒரு மனிதன் நம்மளுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்றான் அப்படின்னா அடிவயிற்றுல இருந்து மனசார நான் உனக்கு ஆசீர்வாதம் பண்றேன் அப்படின்னு சொல்றப்போ அடிவயிறும் நம்மளுடைய பிரெயினும் கனெக்டட், நம்மளுடைய மூடும் கனெக்டட்.
நிச்சயமா.
ஸோ இந்த எனர்ஜி என்ன பண்ணும், பாசிட்டிவ் எனர்ஜியாக மாறும். அதனால சுத்தமான நீர்ல மோர் போட்டு கொடுக்கறது, சுத்தபத்தமாக கொடுக்கறது, நம்ம கையால் கொடுக்கறது. தண்ணி கொடுக்க சொல்லிட்டாங்க, நம்ம சும்மா அங்கிருந்து வாங்கி நீங்கள் வாங்கி கொடுங்க அவங்க வாங்கி கொடுங்கன்னு இல்லாமல் நம்ம கையால் நீர் கொடுக்க கொடுக்க சுத்தபத்தமாக செய்ய செய்ய வந்து பாசிட்டிவிட்டி அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அது எந்த பெண் சக்தியாக இருந்தாலும் சரி, எந்த பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, அது வந்து ஏன்னா பெண்களுக்கு தான் வந்து மூட் ஸ்விங்ஸுங்கிறது பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
கண்டிப்பா.
ஸோ இது முழுசாக நம்ம தணிக்கணும் அப்படின்னா ஜென்ரலாகவே பார்த்தோம் அப்படின்னா டெய்லியும் இந்த மோர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வெண்ணெய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எடுக்கிறவங்க வந்து அவங்களுக்கு பீரியட்ஸ் இஷ்யூ கூட ஒரு ப்ராப்ளமும் கொடுக்காது.
ம்.
அவங்கள சமநிலையிலேயே ஒருத்தவங்களை வச்சிருக்குன்னா அவங்க மோர் தயிர் எடுக்கிறவங்களா இருப்பாங்க அதிகபட்சம். எப்படி வந்து குளிர்ச்சியான விஷயங்கள் சேர்த்திட்டே இருப்பாங்க. அதனால தான் வந்து அந்த ஆடி அமாவாசை முழுக்க ஒரே மைண்ட் செட்டில் ஒரே ஃப்ளோவில் அந்த உக்கரத்தை எல்லாம் அடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால தான் அந்த நீர் கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ அந்த ஹேபிட்டையும் நம்ம வளர்த்திக்கணும்.
ம்.
நிறைய நீர் ஆக ஆற ஆகாரங்கள் சாப்பிட்றது, பழைய சாதத்தில் போட்டு கரைச்சி குடிக்கிறது, கூழ் குடிக்கிறது எல்லாம் வந்து ஒரு ரொட்டீன் லைஃப்பை வச்சுக்கிட்டாங்கனாலே பெண்கள் நல்லா இருப்பாங்க, குடும்பமும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தும் நல்லாயிருக்கும் இப்போ இருக்க லைஃப் ஸ்டைலுக்கு.
கண்டிப்பா. இதை நம்ம ராசியோட கனெக்ட் பண்ணும் பொழுது இந்தந்த ராசி ஆர் நட்சத்திரக்காரங்கள் ஆடி அமாவாசை அன்னைக்கு கொஞ்சம் கவனமா இருங்க, இல்ல நீங்க கண்டிப்பா இந்த தானங்கள் பண்ணுங்க, உங்களுக்கு இன்னும் நல்லா பாசிட்டிவா இருக்கும் அப்படின்னா எதை எடுத்துக்கலாம்?
அதாவது இப்போதைக்கு மேஷ ராசி, சிம்ம ராசி, தனுசு இவங்களெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு இப்போ ஹெல்த்தில் கொஞ்சம் ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருந்துக்கிட்டு இருக்கும்.
ம்.
இவங்க வந்து இயற்கையாகவே நெருப்பு நெருப்பு சம்மந்தப்பட்ட ராசி இவங்க. அந்த சமயத்தில் அவங்களுக்கு வந்து இப்போ ஃபேமிலியில் கொஞ்சம் டென்ஷன்ஸ் இருக்கிறது, எதுலேயுமே ஒரு திருப்தி இல்லாத நிலைமை இருக்கிறது, தொழில் நல்லா இருந்தாலும் பர்சனல் லைஃப் நல்லா இல்லாமல் இருக்கிறது, ஒரு குழப்ப நிலையிலேயே இவங்க இருந்துட்டு இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு தன் கையால் சமைச்சு கொடுக்கறது, ஹார்ஷான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணாமல் இருக்கிறது. ஏன்னா இவங்களை நோக்கி இப்போ வார்த்தைகள் வந்துகிட்டு இருக்கும்.
வரும். ம்.
ஏன்னா இப்போ இவங்களுக்கு கொஞ்சம் சனியும் வேலை பார்த்துட்டு தான் இருக்கும். சில தனுசை இன்னும் கண்டக சனி விடவே இல்லை. எல்லா சில தனுசெல்லாம் கேட்குறாங்க, நான் நல்லா தான் தனுசுக்கு நல்லா இருக்குங்கிறீங்க, ஆனால் நாங்கள் இன்னும் நல்லா இல்லையே அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் கண்டக சனி வேலை பார்த்துட்டு இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே.
ஸோ வார்த்தைகளில் கவனம். ஏன்னா தனுசுல சில பேத்துக்கு வந்து ராகு திசை, ராகு புத்தி இதெல்லாம் போனவங்கெல்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து இப்போ கர்மாவை அனுபவிக்கக்கூடிய நிலைமையில இருப்பாங்க. அந்த நேரத்தில் கண்டகச்சனி வந்து வேலை பார்க்கும். அவங்களுக்கு எவ்வளோ பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறாங்க, செஞ்ச தவறெல்லாம் ரியலைஸ் பண்ணுறாங்களா? இப்போ அவங்களுக்கும் ஹெல்த் ஃப்ளக்சுவேட் ஆகும். இந்த மூணு ராசிக்காரங்களும் வந்து கொஞ்சம் அமைதியாக இருந்து சாத்வீக உணவுகளை எடுத்துட்டு சரியான தூக்கத்தில் இருந்து தெய்வ வழிபாடு, இந்த ஆடி அமாவாசை அப்படிங்கிறது வந்து அமைதியாக ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது, ஏன்னா இவங்கெல்லாம் வந்து சூரிய வழிபாடு பண்ணணும். காலையில் ஏழு மணிக்கு முன்னாடி சூரியன் உதிச்சு அந்த சன்ரைஸ் ஆகுது இல்லையா, அந்த ஆரஞ்சு கலர் சன்னை பார்த்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீர் கொடுத்து நீர் தானம் பண்ணி அந்த நீரை அவங்களுடைய நெத்திக்கு நடுவில், அதாவது இப்படி வச்சுட்டு, அதாவது எதுக்குன்னா சூரியனுக்கு நம்ம தண்ணி தரல, அதோடைய ரிஃப்ளெக்ஷன் நம்ம எனர்ஜிக்குள்ளே போகிறப்ப நம்மளுடைய நிதானம் பால்பிட்டேஷன் ஆகாமல் இருக்கும்.
ஆமா,
ஏன்னா இப்போ அவங்களாம் அந்த பால்பிட்டேஷன்ஸில் இருப்பாங்க.
கண்டிப்பா அதிகமா இருக்கும். ம்.
ஃபேமிலியில் லைஃப் பார்ட்னரோட ப்ராப்ளம் வருது, எல்லாமே இந்த சம்மந்தப்பட்டவங்களா தான் இருப்பாங்க.
ஓகே
அதனால அவங்க கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்கணும் இந்த தடவை.
ஓகே. ஸோ இப்போ இந்த ஆடி அமாவாசைக்கு கண்டிப்பா ஒவ்வொரு விதமான பதிவுகளை நம்ம பார்க்குறோம். ஆனா எது செஞ்சா எளிமையா இருக்கும், நமக்கான ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும்னு அழகா சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி தொடர்ந்து அடுத்தடுத்து நம்ம வந்து கிரக சேர்க்கை இணைவுகளோட எல்லாருக்கும் புரியுற மாதிரி இன்னும் நிறைய பதிவுகள் பார்க்கலாம். நன்றி.
நன்றி.